எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, பண ஆசை தீமையின் தொடக்கம். கோபாக்கினை நாளில் ஐஸ்வர்யம் உதவாது, நீதியோ மரணத்திற்கு தப்புவிக்கும். நீதிமொழிகள் 11:4. ஒரு செல்வந்தரின் குடும்பம் தங்கள் குழந்தைகளை பாதுகாக்க ஒரு ஆயாமாவை வேலைக்கு அமர்த்தினார்களாம். இன்னும் பல வேலைக்காரர்களும் அந்த வீட்டில் இருந்தார்கள். பண கஷ்டம் அந்த வீட்டிற்கு வந்தது. அப்பொழுது ஒரு சிறிய வீட்டிற்கு அவர்கள் வீடு மாறினார்கள். அங்கு வேலைக்காரர்கள் இல்லை. ஆயா மட்டும் தொடர்ந்து வேலை செய்தாள். மேலும் பணம் சிக்கல் அந்த குடும்பத்திற்கு ஏற்பட்டது. உடனே அந்த ஆயாவையும் நிறுத்த வேண்டியதாகிவிட்டது. பணச்சிக்கல், வியாபாரத்தில் நஷ்டம். தகப்பன் கவலையோடு வீட்டில் உட்கார்ந்திருந்தார். அவரது சிறிய மகள் அவருடைய கழுத்தை கட்டிக்கொண்டு, அப்பா, நான் உங்களை நேசிக்கிறேன் என்றாளாம். அவருடைய சோர்வை போக்குவதற்காக அவள் அவ்வாறு கூறினாள் போலும். நானும் உன்னை நேசிக்கிறேன் மகளே என்று தகப்பன் கூறினாராம். தன் வீட்டில் இருக்கும்போது அவருக்கு கிடைத்த அன்பை எண்ணி பார்த்தார். சிறு குழந்தை மேலும், அப்பா, எனக்கு ஒரு உறுதிமொழி கொடுப்பீங்களா என்று கேட்டாளாம். என்ன உறுதிமொழி என்று தகப்பன் கேட்டாராம். அவள் தகப்பனை நோக்கி, அப்பா, நீங்கள் பணக்காரன் ஆக மாட்டேன் என்று உறுதிமொழி கொடுங்கள். நீங்கள் பணம் சேர்த்த போது எங்களோடு நேரத்தை செலவழிக்கவில்லை. இப்பொழுது ஒவ்வொரு இரவிலும் எங்களை அணைத்து முத்தமிடுகிறீர்கள். உங்கள் மடியில் ஏறி அமர முடிகிறது. எனவே நீங்கள் பணக்காரர் ஆகாதீங்க அப்பா என்று சொன்னாலாம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, குழந்தையின் அன்பை பார்த்தால் அன்பை பணத்தால் பெற முடியாது. அவர்களுக்கு நமது நேரம், கவனிப்பு எல்லாமும் தேவைப்படுகிறது என்று பார்க்கிறோம். பணத்தை விட இவை அதிக மேன்மையுள்ளவை அல்ல. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அதிகமான பணம், ஆடம்பரம் இதற்காக ஓடி செல்கின்ற பெற்றோர்கள் அநேகர். ஆனால் தான் பெற்ற குழந்தைகளிடம் அன்பு செலுத்துவதற்கு நேரமில்லை. அவர்களின் ஆத்மாவின் தேவையை பூர்த்தி செய்வதற்கு வாய்ப்பு இல்லை. பணத்தை நாடி ஓடி செல்கிறோம். அந்த பணம் அந்த பிள்ளைகளுக்கு நிறைவை கொடுப்பதில்லை. அவர்களோடு பேசுவதும் உரையாடுவதும் அன்பு செலுத்துவதும் எத்தனை கோடி பணத்தை காட்டிலும் மிகுந்த செல்வமாக அது காணப்படுகிறது. ஆனால் பண ஆசையை தேடி ஓடும்போது அது நமது பிள்ளைகளின் எதிர்காலத்தை சீரழித்து விடுகிறதாய், அவர்களின் மனநிலை பாதிக்கப்படுகிறதாய் மாறுகிறது. ஆகவே இந்த பண ஆசை எல்லாவித தீமைக்கும் தொடக்கமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட பண ஆசையை நம்ம விட்டு அது எந்த ஒரு நாளிலும் அது நமக்கு உதவாது என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் நீதியோடு நாம் இருக்கும்போது எல்லா மரண ஆக்கினைக்கும் நாம் நீங்களாக்கி தப்புவிக்கப்படுவோம் என்று நீதிமொழிகளில் சொல்லப்பட்ட வார்த்தையின்படி நாம் அந்த வார்த்தைக்கு செவி கொடுப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. பண ஆசை எல்லா தீமையின் தொடக்கமாய் இருக்கிறது கர்த்தாவே. அப்படிப்பட்ட பண ஆசைக்காக எங்களது நேரம், குடும்பம், அன்பு எல்லாவற்றையும் நாங்கள் விட்டு விடாதபடிக்கு ஆண்டவரே, ஒருவருக்கொருவர் அன்பை பகிர்ந்து கொள்ளவும் ஆண்டவரே, பணத்திற்கு மேலானது அன்பு, உறவு என்பதை நாங்கள் புரிந்து கொள்வதற்கு எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.